அன்பான அனைவருக்கும் அன்பனின் அன்பான வணக்கங்கள். அன்புடையே, உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக திருவிழா, சுமார் ஒன்றரை மாதங்கள் நடக்கும் திருவிழா இன்று துவங்குகின்றது. அன்பு வாக்காளர் பெருமக்களே, நாம் அனைவரும் கண்டிப்பாக வாக்களிக்க வேண்டும். எந்த சூழல் வந்தாலும் எந்த நிலை வந்தாலும் இந்த ஜனநாயக தேர்தலில் நாம் நமது கடமையை ஆற்ற வேண்டும். வாக்களிக்க செல்லும் போது யாருக்கு வாக்களிக்க வேண்டும் அல்லது யார் வராமல் இருக்க வாக்களிக்க வேண்டும் என்பதையும் தெளிவாக முடிவு செய்து செல்ல வேண்டும். யாருக்கு வாக்களிப்பது? யார் என்னுடைய தேசத்தையும் என்னுடைய தர்மத்தையும் கடவுளென மதிக்கிறார்களோ அவர்களுக்கு வாக்களியுங்கள். யார் இந்த தேசத்தையும் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் இழித்தும் பழித்தும் பேசாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு வாக்களியுங்கள். யார் இந்த தர்மத்தை எக்காலத்திலும் அவமதிக்காமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு வாக்களியுங்கள். யார் இந்த தேசத்தின் பணத்தை கொள்ளையடிக்க மாட்டார்கள் என்று நீங்கள் நம்புகிறீர்களோ அவர்களுக்கு வாக்களியுங்கள். நடப்பது பஞ்சாயத்து தேர்தல் அல்ல, நடப்பது மாநில தேர்தல் அல்ல, நடப்பது மக்களவை தேர்தல். தேசத்தின் தலையெழுத்தை நிர் நிர்மாணிக்கக்கூடிய தேர்தல். ஆகவே யார் தேசத்தில் ஆட்சிக்கு வந்தால் இந்த தேசத்திற்கு நன்மை பயக்கும் என்பதை சிந்தித்து வாக்களியுங்கள். தேசத்தை தெய்வமாக போற்றுகின்ற இந்த தேசத்தில் பாரதத்தை மதிக்கின்ற, பாரதத்தின் பண்பாட்டை மதிக்கின்ற, பாரதத்தின் கலாச்சாரத்தை மதிக்கின்ற தேசபக்தி உள்ளவர்களுக்கு வாக்களியுங்கள். காசு, பணம், பரிசு பொருட்களுக்காக தயவு செய்து வாக்களிக்காதீர்கள். ஒரு கதை நினைவுக்கு வருகிறது. ஒரு வீட்டுக்குள் திருடன் புகுகின்றான். வீட்டின் சுற்றுச்சுவரை தாண்டி அந்த திருடன் உள்ளே குதித்து விட்டான். உள்ளே குதித்த போது உள்ளே ஒரு பெரிய நாய் அமர்ந்திருக்கிறது. நாயை பார்த்தவுடன் திருடனுக்கு பயம் வந்தது. அவன் மெதுவாக அங்கிருந்து நகர்கின்றான். நாய் பார்த்து கொண்டு பேசாமல் இருக்கிறது, குரைக்கவில்லை. மெதுவாக வீட்டின் வாசலை நோக்கி செல்லுகின்றான். அப்போதும் நாய் அமைதியாகவே இருக்கிறது, குரைக்கவில்லை. இப்போது இந்த திருடன் மகிழ்ச்சியில் தன் கையில் இருந்த ஒரு பிஸ்கட்டை எடுத்து அந்த நாய்க்கு முன்னால் போட்டான். அதை பார்த்தவுடன் நாய் குரைக்கத் தொடங்கியது. திருடன் பயந்தான். திருடன் நாயை பார்த்து கேட்டான், நான் உள்ளே குதித்த போது நீ குரைக்கவில்லை, நான் வீட்டின் வாசலை நோக்கி நகர்ந்த போதும் நீ குரைக்கவில்லை, ஆனால் பிஸ்கட் போட்டவுடன் குரைக்கிறாயே என்று கேட்டானாம். அதற்கு நாய் சொன்னதாம், நீ உள்ளே குதித்த போதும் நடந்து சென்ற போதும் நீ ஏதோ ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறாய் என்று நான் கருதினேன். ஆனால் நீ எனக்கு பிஸ்கட் போட்டாயே, அப்போது நீ ஏதோ தவறு செய்யப் போகிறாய் என்று எனக்கு தோன்றியது என்று சொன்னதாம்.
அதேதான், யாராவது இலவசம் தருகிறார்கள் என்று சொன்னால், இல்லை நாங்கள் வெற்றி பெற்றால் உங்களுக்கு இதை இலவசமாக தருகிறோம் என்று சொன்னால், அவர்கள் எதையோ நம்மிடமிருந்து பெரிதாக பறிக்க நினைக்கிறார்கள் என்பது பொருள். சிந்தியுங்கள். நாம் இலவசத்தை வாங்கிக் கொண்டு நம்முடைய ஜனநாயக கடமையை ஆற்றுகிறோம் என்று சொன்னால் ஐந்து ஆண்டுகள் அவர்களை கேள்வி கேட்க முடியாத சூழல் உருவாகும். ஆகவே தேசத்தையும் தெய்வத்தையும் போற்றுகின்ற, பாரத கலாச்சாரத்தை மதிக்கின்ற நல்லவர்களுக்கு வாக்களிப்போம். நான் கிளம்பிவிட்டேன் வாக்களிக்க. நீங்கள்?